உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே, நற்றாயே தமிழ் தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே, எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்குதாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஆனா உண்மையிலுமே நடுவர் அவர்களே, கலைந்து செல்லுகிற மேக கூட்டத்தை தான் நம்ம பார்த்திருப்போம்.
ஆஹா.
ஆனால் மின்வெட்டு சமயத்திலும் கூட கலைந்து போகாத திருக்கூட்டம் நம்ம சந்தப்பேட்டையில தான் உட்கார்ந்துருக்காங்கன்னா ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க எல்லாருமே.
ஆஹா.
ஆனா இங்க உண்மையிலுமே என்ன, சொந்த பந்தங்களால மகிழ்ச்சியா மன நிறைவா, சொத்து பத்துக்களால மகிழ்ச்சியா மன நிறைவான்னு ஒரு அருமையான விஷயத்தை கேட்டிருக்கீங்க. உண்மையிலுமே சொல்றேன், நடுவரை பத்தி ஒரே ஒரு வார்த்தை சொன்னா இன்னும் கைதட்டல் கூடுன்னு.
அப்படியா?
நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்களை பத்தி ஒரு வார்த்தை சொல்றேன்.
சொல்லியா? என்னைய பத்தி சொல்றதுக்கு அனுமதி கேட்கணும்.
நான் கேட்டுட்டே சொல்றேன். பொதுவா சார்லி சாப்ளின்ங்கிற அந்த நகைச்சுவை நடிகன் ஒரு வார்த்தை சொல்லுவான், சிரித்துப்பார் உன்முகம் உனக்கு பிடிக்கும், மற்றவர்களை சிரிக்க வைத்துப்பார் உன்முகம் எல்லோருக்கும் பிடிக்கும்னு சொல்லுவான். உண்மையிலுமே நல்ல கைதட்டல் கொடுங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு குறையாம நம்ம சந்தப்பேட்டை திடலையே மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திய அண்ணன் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் அவர்களுக்கு ஒரு நல்ல உற்சாகமா நல்ல கைதட்டுங்க. ஒண்ணும் தப்பே இல்லை. அண்ணா, வெளிநாட்டிலும் தாய்மார்கள் இருக்காங்கல்ல, என்னதான் நான் சொத்து பத்துக்கு பேச வந்தாலும் இங்க இருக்கிற தாய்மார்களினுடைய பெருமையை சொல்லிட்டே தொடங்குறேன்.
ஆமா, அத சொல்லியா?
வெளிநாட்டிலும் தாய்மார்கள் இருக்காங்கல்ல, நம்ம தமிழ்நாட்டிலும் தாய்மார்கள் இருக்காங்கல்ல, ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன
ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னு, வெளிநாட்டு தாய்மார்களும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், நம் நாட்டு தாய்மார்களும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
என்ன
ரெண்டு பேருடைய ஓட்டத்திற்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்னப்பா?
வெளிநாட்டு தாய்மார்கள் உடல் இளைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், நம் நாட்டு தாய்மார்கள் தான் பிள்ளைகள் பிழைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா என் சகோதரி வந்து சொன்னாங்க, நீங்க செத்த பிறகு உங்க நெத்தியில ஒத்த ரூபாய கூட முடிச்சுட்டு தான் உங்களை கூட்டிட்டு போவாங்க, கொண்டுட்டு போவாங்கன்னாங்க. சத்தியமா சொல்றம்மா, என்னைக்குமே ஆண்கள் உழைப்பதும் பணம் சம்பாதிக்கிறதும் அவன் நல்லா இருக்கிறதுக்காக கிடையாது. சத்தியமான உண்மை. ஆண்கள் உண்மைன்னா கைதட்டுங்க. என்ன அர்த்தம் தெரியுங்களா? ஒரு ஆண் நாயா அலைஞ்சு பணத்தை சம்பாதிக்கிறான்னா அதுக்கு என்ன காரணம் நடுவர் அவர்களே? நான் வாழாத வாழ்க்கைய என் மகன் மகள் மனைவி வாழணுங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற கணவன் ஓடி ஓடி உழைக்கிறான்னா, அந்த சொத்து இருந்தாதான் நடுவர் அவர்களே சமூகத்திலே ஒரு கெத்து.
கரெக்ட்.
யோசிச்சு பாருங்க. வந்தல அந்த அம்மா பெரியம்மா நல்லா பாருங்க, அழகான பேச்சாளரை தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
பெரியம்மா ஆமா,
நீங்க ஏன் அகலமான பேச்சாளரை கூட்டிட்டு வந்தீங்கன்னு தெரியல. நல்லா ஏத்துறக்கா அண்ணே,
அடைச்சு பஸ்ல அடைச்சு பஸ்ல ஏத்துறக்கா அப்படி ஆளு கொண்டாந்து
கேக்குறேன். சமயக்கட்டுல அரிசி மூட்டைய சாட்சி வச்ச மாதிரியே ஒரு உருவம் உட்கார்ந்து இருக்கு பாருங்க. இந்த
ஏய், இத பார்த்தா என்ன உனக்கு நான் அரிசி மூட்டை மாதிரியா தெரியுது?
பிறகு
நல்லா பாரியா, புளி மூட்டையில 3 கிலோ எடுத்த மாதிரியே உட்கார்ந்து
புளி மூட்டையில 3 கிலோ எடுத்த மாதிரின்னு. நடுவர் அவர்களே, உண்மையா சொல்றேன், வாழ்க்கையில எது மகிழ்ச்சி தெரியுங்களா?
எது?
உண்மையா சொல்ற நடுவர்களே, உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
கேளியா?
சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
என்னது?
சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
நான் சொல்றேன், புண்ணியம் பண்ணணும், மனைவியை காதலிக்கணும்,
நீங்க சொல்றீங்களாமா? புண்ணியம் பண்ணணும். புண்ணியம் என்ன? கும்பகோணம் பக்கம் போகாம இருக்கணுமா? என்னது? என்ன அங்கிருந்து கைதட்டல் வருது பாருங்க.
மனைவியை காதலிக்கணும், மனைவி காதலிக்கணும்,
மனைவியை காதலிக்கணும், காதலிக்கணும்,
புண்ணியம் செய்யணும், மனைவியை காதலிக்கணும்,
தர்மம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும், கூட வரவங்களுக்கு காஃபி வாங்கி தரணும்.
தர்மம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும், கூட வரவங்களுக்கு காப்பி வாங்கி கொடுக்கணும்.
எங்க அண்ணன் வாங்கி கொடுத்தாரு எனக்கு.
ஏதோ சொர்க்கத்துக்கு போறதுக்கு இவ்வளவுலாம் செய்ய வேணாம். நான் ஒண்ணு சொல்றேன், அதை செஞ்சா சொர்க்கத்துக்கு போகலாம்.
அண்ணே, நம்ம சந்தப்பேட்டையில சொல்லுங்க அண்ணே, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்? அந்த ஆத்தா கோயில் முன்னாடி இருந்து சொல்றீங்க, சொல்லுங்க அண்ணே.
சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும் தெரியுமா?
என்னென்ன செய்யணும்?
சாகணும்டா. செத்தா தாண்டா சொர்க்கத்துக்கு போக முடியும்.
சாகணும். என்ன ஒரு அருமையான கூட்டத்துக்கு இப்படியா சொல்றீங்க? உண்மையா சொல்றேன், சொர்க்கத்துக்கு போகணும்னா சாகணுங்கிற அவசியம் இல்ல நடுவர் அவர்களே. என்ன தெரியுங்களா? சந்தப்பேட்டை மாதிரி அற்புதமான இடத்துல, நல்ல ஊர்ல இப்படி சொந்தங்களோடும் நட்புகளோடும் அமர்ந்து ஒரு நிகழ்ச்சியை கேட்கறதே சொர்க்கங்க. வாழ்க்கையில நல்ல கைதட்டல் கொடுங்க, இதுதான் சொர்க்கம்.
ஆஹா.
உண்மையிலுமே இங்க நிறைய பேர் கீழே உட்கார்ந்து இருக்காங்க, ஒரு சிலர் தான் நாற்காலியில் உட்கார்ந்து இருக்காங்க, பெரும்பாலானவர்கள் கீழே உட்கார்ந்து இருக்காங்க. இவங்க தரையில் அமர்ந்து நிகழ்ச்சி கேட்கிறதா எனக்கு தெரியலனே, அந்த மாரியாத்தாளின் மடியில் அமர்ந்து நிகழ்ச்சியை கேட்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. உண்மையிலுமே எது சொர்க்கம்ங்கிறத எங்க இசைஞானி இளையராஜா கொடுத்தாரே ஒரு பாட்டுல.
ஓஹோ.
இசைக்கலைஞர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க, என்ன அருமையான இசை. ஆனா உண்மையிலுமே என்ன, எக்கோ கட் பண்ணிடுங்க. அப்பா ஆனா சொத்து பத்துக்களுக்கு என்ன மரியாதை தெரியுமா? நீங்க கூட சொன்னீங்க, இங்க நிறைய ஆண் பிள்ளைங்க அங்க நம்ம சகோதரர்கள் எங்க கைதட்டுங்க, அங்க நம்ம குரூப் எல்லாம் அங்க இருக்கு. உண்மையிலுமே இவ்வளவு நான் சொல்றேன், ஒரே ஒரு விஷயம் சொல்லணுமா?
அந்த இருக்கு பாருங்க.
ஆம்பளை பையன் இந்த சொந்த பந்தத்தெல்லாம் கூட நீங்க நிறுத்துங்க, ஆம்பளை பையன்ட்ட பொம்பளை பிள்ளைங்க காதலையாவது ஒழுங்கா இருக்க. நான் கேட்கிறேன், ஆம்பளை பையன் ஏன் காதலிக்கிறான்?
ஏன் காதலிக்கிறான்?
ஆம்பளை பையன் ஏங்க காதலிக்கிறான்?
ஏன் காதலிக்கிறான்?
ஆம்பளை பையன் ஏங்க காதலிக்கிறான்?
அட ஏன்டா காதலிக்கிறான்?
காதலிக்கிற விடுங்க, இதெல்லாம் முறை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆம்பளை பையன் ஏன்னா காதலிக்கிறான்?
ஏன்?
நண்பர்கள் இருக்காங்க, எப்படியாவது சேர்த்து வச்சிருவாங்கிற நம்பிக்கையில தான் பையன் காதலிக்கிறான். பெண்ணுகளும் காதலிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளையும் காதலிக்குது. பொம்பளை பிள்ளை ஏன்னா காதலிக்குது?
ஏன்?
பெத்தவங்க இருக்காங்க, எப்படியாவது பார்த்து பிரிச்சு வச்சிருவாங்கிற நம்பிக்கையில தான் அதுவும் காதலிக்குது. உண்மையிலுமே இதுல கூட இந்த சொந்தங்களை நம்ப முடியலன்னு எங்கால் சொன்னா, பெண்ணாலே பைத்தியம். வாழ்க்கையில உண்மை. நான் உதாரணத்துக்கு சொல்றேன், உங்களுக்கு ஒரு அழகான மகள், ஒரு அன்பான மகன், உண்மைதானே? நான் கேட்கிறேன், இந்த ரெண்டு குழந்தைகளையும் இப்ப நீங்க மூத்த எங்க நம்ம பாப்பாவை கல்லூரி படிக்க வச்சிருக்கீங்க, தம்பி இப்ப 10வது போறாரு.
உண்மை உண்மை. ஆமா.
நான் கேட்கிறேன், இந்த ரெண்டு பேரை பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க?
இது வரைக்கும் ஒரு 20 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருப்பேன்.
தப்பு பண்ணிட்டீங்க, வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
ஏன்பா?
உங்க பிள்ளைகளை மட்டும் இல்ல, நம்ம சந்தப்பேட்டையிலே நான் சொல்லிட்டு போறேன், எங்க ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில ஒரு தனியார் பள்ளிக்கூடங்க, ஒரு CBSE school இருக்கு.
அப்படியா?
நான் உண்மையா சொல்றேன், விளம்பரத்துக்காக சொல்லலைங்க. 20 லட்சம் ரூபாய் தேவையே இல்லைன்னு. அங்கிருந்து ப்ரீகேஜில இருந்து 12வது படிக்கிற வரைக்கும் அந்த ஊர்ல எங்க நடுவர்களே மறந்துடாதீங்க, ஒரு ரூபாய் செலவு கிடையாது.
10 பைசா பணம் கிடையாது.
ஒரு ரூபா கிடையாதுங்க, 10 பைசா கிடையாது.
School fees, uniform fees, van fees.
school fees இல்ல, uniform fees இல்ல, Van fees இல்ல, ஆசிரியர் ஃபீஸ் இல்ல, ஆயா ஃபீஸ் இல்ல, புக் ஃபீஸ் இல்ல, எந்த ஃபீஸ் இல்ல. கை தட்டுங்க. அப்படி ஒரு கல்வி CBSE ஸ்கூல்ல.
ஏ அட்ரஸ் சொல்லியா?
Address, phone number, email, blood group எல்லாமே கொடுக்குற.
ஏ அட்ரஸ் நீ எழுது, அட்ரஸ் எழுது.
எழுதுமா, அட்ரஸ் எழுதிங்கண்ணே.
ஏய் அட்ரஸ் மட்டும் சொல்லு. நான் இன்னொரு புள்ளைய பெத்தாலும் படிக்க வைக்கிறோம்டா.
சார் நீங்க தானே ஒரு கை தட்டுங்க.
நீ அட்ரஸ் எழுதுமா.
லட்சிய நடுவர்னா நீங்க தான் நடுவர்.
ஆஹா, நீ ஏன்டா அழுகுற?
லட்சிய நடுவர். இவன் என்ன கண்ண கசக்குறான்?
இன்னொரு புள்ள பெப்பேன், ஆபரேஷன் பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன்? ஆபரேஷன் பண்ணிட்டியா?
ஆபரேஷன் பண்ணிட்டியா?
பிரிச்சு விட்டலாம்டா.
நான் கேக்குறேன், அட்ரஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கிறீங்களாமா?
அட்ரஸ் எழுதுமா.
அட்ரஸ் எழுதுறீங்களாமா? எழுதிங்க. நம்பர் 17, விவேகானந்தர் குறுக்கு தெரு. விவேகானந்தர் குறுக்கு தெரு.
குறுக்கு தர
உண்மையா சொல்றேன், ஒரே ஒண்ணு மட்டும் செய்யணும் அந்த ஸ்கூல்ல.
என்ன பண்ணணும்?
உங்க குழந்தைகளை அங்க உண்மையா சொல்றேங்க, ஒரு ரூபா ஃபீஸ் கிடையாது. ஆனா ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும். என்ன தெரியுமா?
என்ன
நம்ம சொத்து பத்திரத்தை அவன் பேருக்கு மாத்தி கொடுக்கணும், அவ்வளவுதான். சத்தியமா கைதட்டுங்க. உண்மையிலுமா இன்றைக்கு ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தில் நம் வீட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னா நடுவர் அவர்களே, சத்தியமா சொல்றேன், நம்முடைய சொத்துக்களை எல்லாம் வித்தாத்தான் அவங்களுக்கு ஒரு உயர்கல்வி கிடைக்குதுன்னா, ஒரு புதுக்கவிஞன் எழுதுனா, என் மகனோ என் மகளோ கலைமகளின் கரம் பிடித்து நடக்க வேண்டும் என்றால் நான் திருமகளின் கால் பிடித்தே வாழ்க்கை முழுவதும் கிடக்க வேண்டி இருக்கிறதுன்னு சொன்னானே நடுவர் அவர்களே, கைதட்டுங்க. இன்னைக்கு வாழ்க்கையினுடைய யதார்த்தமான உண்மை. ஒரு நாட்டுப்புற கவிஞன் ரொம்ப அழகா சொன்னானே, என்ன அழகா எழுதுனா தெரியுங்களா? கொடுங்க. முதல் தேதி சம்பள கவரை வாங்கி பொண்டாட்டிட்ட கொடுத்தா அப்ப ஒரு வார்த்தை வரும் பார்த்திருக்கீங்களா?
என்ன?
வாங்கத்தா, வாங்க அத்தா, வாங்க அத்தா.
வாங்கத்தான் வாங்கத்தான் வாங்கத்தான்.
எதுக்கு அந்த சம்பள கவரை வாங்கத்தான்?
ஆஹா,
யோசிச்சு பாருங்க. இவன் சம்பள கவரை கொடுத்துட்டு மாசம் பூரா அந்த அம்மா கையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கமா இல்லையா? நான் கேட்கிறேன், உங்க வீட்டுல அப்படியானே?
நம்ம வீட்டுல அப்படி இல்லை.
எப்படி?
1ஆம் தேதி சம்பளத்தை கொடுத்தா நான் ஹஸ்பண்ட், கொடுக்காட்டினா சஸ்பெண்ட்.
சஸ்பெண்டு.
தம்பி, நீங்க சம்பளம் வாங்கி யார்கிட்ட கொடுப்பீங்க?
சம்பளம் வாங்கியானே எல்லாமே இஎம்ஐல போயிடுதுன்னு, மிச்சம் இருக்கிறது பொண்டாட்டிட்டு தானே.
மிச்சம் இருக்கிறதை யார்கிட்ட கொடுப்பீங்க? நான் அப்படி கிடையாது.
அப்புறம்
என் சம்பளத்தை வாங்கி யாருக்கிட்ட கொடுப்பேன் தெரியுமா?
யார்கிட்ட கொடுப்பீங்க?
என் மாமியார்ட்ட கொடுப்பேன்.
மாமியாட்டியா?
அந்த அம்மா எங்க வீட்டுல தான் இருக்கு.
ஆஹா.
50,000 ரூபாய் சம்பளத்தை அந்த அம்மாட்ட கவர் போட்டு கொடுப்பேன். மாப்பிள்ளை அப்படின்னு சந்தோஷமா கையெடுத்து கும்பிட்டோம். 10ஆம் தேதி வரைக்கும் என்கிட்ட காசு இருக்கும்.
ம்.
11ஆம் தேதியிலேருந்து அந்த அம்மா காலில் விழுவணும். பெட்ரோலுக்கு 100 ரூபா கொடுங்க அத்தை, சாப்பிட்றதுக்கு 200 ரூபா கொடுங்க அத்தை. இது ஒரு பொழப்பாடா?
ஆனா உண்மையா சொல்றேனே, உங்க வீட்டுல இப்படி இந்த அம்பாள் கோயிலுக்கு வந்து பார்த்தா அற்புதமா பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாம் இந்த இடத்துல ஒரே மாதிரி தான் பாவிக்கிறாங்க. ஆனா எங்க ஊர்ல ஒரு கோயில் இருக்குன்னு, சாதாரணமா ஒரு கோயில், கோயிலுக்குள்ள இருக்கிற நம்மால் பாருங்க, உள்ள இருந்து பூஜை எல்லாம் பண்ற ஒரு பூசாரி சாதாரணமா இல்லையா? நீங்க கோயில் பூசாரி தட்டுல 5 ரூபா போட்டு பாருங்க, 50 ரூபா போட்டு பாருங்க, மரியாதை எப்படின்னு வரும். நீங்க சாதாரணமா ஒண்ணுமே போடல, வெறும் கற்பூரத்தை எடுத்து கும்பிடுறீங்கன்னா விபூதியை கையில கொடுக்க மாட்டார், மூஞ்சில அடிச்சு அனுப்புவார். போ, வராது இந்த பக்கம் யார் வர சொன்னா? அதே ஒரு 5 ரூபாய் போடுங்க, ஒரு 50 ரூபாய போடுங்க,
மரியாதை.
அதுவே ஒரு 500 ரூபாய் தாள பல பலன்னு போடுங்கன்னு
ஓஹோ
மூக்கு மேல இருக்கிற விபூதி டஸ்ட ஊதி எல்லாம் தொடச்செல்லாம் விடுவாங்க.
ஓஹோ.
அதே ரெண்டு 500 ரூபாய் தாள போடுங்க தட்டுல, சாமி கழுத்துல ஒத்த மாலை இருக்கும். அதை கொண்டு வந்து நம்ம கழுத்துல போட்டு நீங்க தான் சாமிங்கிற மாதிரி நம்மள ஒரு பார்வை பார்ப்பாங்க பாத்தீங்களா? சத்தியமாக சொல்லுகிறேன், ஒரு பணம் தான் ஒரு சபையில் ஒரு மனிதனுக்கான மரியாதையே தீர்மானிக்குது அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. இப்ப நான் யதார்த்தமாவே சொல்றேனே, எல்லா ஆண் மக்களும் சட்டையில பை இருக்கும்லனே, பாக்கெட் இருக்கும்ல, இந்த பாக்கெட், இது உண்மைனா கைதட்டுங்க, இந்த பாக்கெட்டு கனமா பணத்துல நிறைஞ்சிருந்ததுன்னா பாக்கெட்டுக்கு பின்னால் இருக்கிற மனசு லேசா இருக்கும்.
சொல்லுப்பா. ஆமா
உண்மையா இல்லையா?
உண்மை.
பாக்கெட்டு கனமா இருந்தா பாக்கெட்டுக்கு பின்னால் இருக்கிற இதயம் லேசா இருக்கும். ஆனா அதுவே பாக்கெட்டு பணம் இல்லாம லேசா இருந்ததுன்னா இதயமே கனத்து போய் இருக்கும் என்பதுதான் சத்தியமான உண்மை நடுவர் அவர்களே. அது உணர்ந்தவங்களுக்கு அந்த இது தெரியுங்க. சொந்த பந்தம் சொந்த பந்தங்கிறீங்களே, மகனோட மகளோட ஒரு துணிக்கடைக்கு போய் அந்த துணி எடுக்கும் போது அப்பனுடைய முகத்தை பார்த்திருக்கீங்களா? அதாவது கையில் இருக்கிறது வெறும் 5000 ரூபாய் காசா இருக்கும் அப்பங்கிட்ட. ஆனா மக பார்த்திருக்கிற Dress 7000 ரூபாயா இருக்கும், மகன் பார்த்திருக்கிற Dress 10,000 ரூபாயா இருக்கும். இவன் 7000த்துக்கு பார்த்திருக்கா, அவன் 10,000த்துக்கு பார்த்திருக்கான். ஐயோ நம்ம கிட்ட இருக்கிறதே வெறும் 5000 ரூபாய் தானேன்னு கதி கலங்கி நிற்கக்கூடிய ஒரு தகப்பனை கேட்டு பாருங்கள், காசினுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத அது தெரியும். அதுவும் பிரசவத்தை பத்தி எல்லாம் பேசுனாங்களே, உலகத்திலேயே பிரசவ வலியை விட கொடுமையான வலி என்ன தெரியுமாண்ணே?
கண்டிப்பா. வகுத்து வலி.
இல்லனே, தன் மகனோ மகளோ ஆசைப்பட்ட ஒரு பொருளை வாங்கித்தர முடியாத போது, கையில் காசு இல்லாத போது, ஒவ்வொரு தகப்பனுடைய மனசிலும் ஒரு வலி வலிக்கும் பாருங்க. அது 1000 பிரசவ வலியை விட கொடுமையானதுன்னா நடுவர் அவர்களே, நாங்க என்ன பணத்தாசை பிடிச்ச பேயா? பணம் வேணும்னு கேட்கிற பிசாசா? இல்ல நடுவர் அவர்களே, நான் தான் சொல்றேன் பாருங்க. ஒரு அம்மா களை பறிக்கிறா. எதுக்காக களை பறிக்கிறா? நாம களை பறிச்சாலும் நம்ம பிள்ளை கம்ப்யூட்டர் படிப்பு படிச்சு கை நிறைய சம்பாதிக்கட்டும்னு தான் ஒரு அம்மா களை பறிக்கிறா. ஒரு அப்பா ஏரோட்டுறான்னா எதுக்கு? நாம ஏரோட்டினாலும் நம்ம பிள்ளை ஏரோப்ளான்ல போற அளவுக்கு வசதியா போகணும்டான்னு தான் வாழாத வாழ்க்கைய வாழ வைக்கணும்னா அந்த குடும்பத்துல அந்த அப்பன் கையில அம்மா கையில காசு வேணும்னு.
கண்டிப்பா.
அந்த காசு இல்லாம நீங்க என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ணுவானே?
எப்படி வந்தீங்க பட்டுக்கோட்டையில இருந்து?
பஸ் ஏறி போய் பஸ் ஏறின உடனே டிக்கெட் காசு கொடுத்தா தான் கண்டக்டர் டிக்கெட் கொடுப்பான். அவர்கிட்ட போய் கண்டக்டர் சார், கண்டக்டர் சார், நீங்க எனக்கு சித்தப்பா மாதிரியே இருக்கணும், சைத்தான கீழே இறங்கி மிரட்டி விட்டுருவான்.
அந்த அம்மா எங்க இருந்து வருது?
இதே மாமான்னு கூப்பிட்டா 10 நிமிஷம் உட்காந்துட்டு எந்திரிச்சு போமான்றான்.
ஆஹா, அந்த அம்மா எங்க இருந்து வராங்க?
அவ்வளவுதான் வித்தியாசம். சென்னை தரமணி.
சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு கொடுத்த நிகழ்ச்சிக்கு 2 நாளைக்கு முன்னாடியே கிளம்புனவங்க அந்த அம்மா. ஏன் காசு இல்லாம தான் பஸ்ல வந்தேன்னாங்க.
யா ஓஹோ,
ஏமா எல்லாம் டவுன் பஸ்ஸா பார்த்தேன் சார், பொம்பளைகளுக்கு ஃப்ரீ.
அப்படி விடுங்க, அதே நம்மளுக்கு தேவையில்லாத. அப்படி
நான் கேட்கிறேன், ஒரே ஒரு வார்த்தை நான் கேட்கிறேன், இப்படி நீங்க காசு இல்லாம வர முடியுமா? நான் கேட்கிறேன். காசு இல்லாம ஏதாவது செய்ய முடியுமா? நான் கேட்கிறேன். நான் இப்படி கேட்கிறேன் நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல மகிழ்ச்சிங்கிறது என்ன தெரியுமா? வாழ்க்கையில வசதியா வாழாட்டியும் பரவாயில்லைங்க, என்னைக்கும் வறுமையோட வாழ்ந்துட கூடாதுங்கிறக்காகத்தான் எல்லாருமே உழைச்சுக்கிட்டு இருக்கிற கைதட்டுங்க. இன்னும் சொல்ல போனா நடுவர் அவர்கள் என்ன தெரியுங்களா, சில உறவுகள் நம்மளை எப்படி மதிக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சுங்க, எங்க பெரியப்பா மகன் இறந்துட்டான்.
ஓஹோ
பெரியப்பா மகன் இறந்துட்டானேன்னு துக்கம் விசாரிக்கிறதுக்காக வீட்டுக்கு போறேன். அந்த ஆயா கேட்டுச்சு அந்த வீட்டுல இருந்தது, இங்க பாரு தம்பி இவன் போயிட்டான் தம்பி. அதை பத்தி கூட கவலை இல்லைன்னே. அடுத்த ஒரு வார்த்தை சொன்னவர் எனக்கு அட்டாக் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. என்ன தெரியுமா, நீ எல்லாம் இருக்க தம்பி, அவன் போயிட்டான் பாரு தம்பின்னா.
என்ன அட சைத்தானே,
நான் கேட்கிறேன், இது என்ன கணக்கு இது? நீ எல்லாம் இருக்க அவன் போயிட்டான்னா என்ன நடுவர் அவர்களே? அதனாலதான் கண்ணதாசன் அன்னைக்கே சொன்னா, தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு, தென்னைய பெத்தா. காதலும் சரி குடும்பமும் சரி மகிழ்ச்சியான பாதையில நடக்கணும்னா கையில கொஞ்சம் காசு இருக்கணும் நடுவர் அவர்களே. நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு பண்றேன். என்ன தெரியுங்களா, வாழ்க்கையில நிம்மதி வேணும், நிம்மதி வேணும், நிம்மதி வேணும்னு அந்த ஆத்தா சன்னதிக்கு போறோம்ல.
அப்படி
நான் கேட்கிறேன், அந்த நிம்மதியில முதல் எழுத்து என்னன்னு, கடைசி எழுத்து என்னன்னு?
நீ தி
நிம்மதி வேணும்னா கூட முதல் எழுத்து நீ, கடைசி எழுத்து தீ, ரெண்டே ஒன்னா சேர்த்து பாருங்க. நிதிங்கிற காசு இருந்தாதான் வாழ்க்கையில நிம்மதி வருங்கிறக்காகத்தான் அந்த வார்த்தைக்குள்ளேயே நிதிங்கிறது இருக்கு. நான் நடுவர் அவர்களே, தயவு செய்து மறந்துடாதீங்க. உண்மையான ஒரு நிகழ்வை மட்டும் இந்த மன்றத்திலே பதிவு செய்து விட்டு இடம் அமர்கிறேன். என்ன தெரியுங்களா, ஒரு முதியோர் இல்லைன்னு என்னமோ சொந்த பந்தத்தை எல்லாம் வச்சு நாங்க ரொம்ப சிறப்பா வாழ்றோம்னு சொன்னாங்களே. ஒரு முதியோர் இல்லம், ஒரு வயசான அம்மா கட்டில படுத்த படுக்கையா இருக்கிறா. அந்த படுத்த படுக்கையா இருக்கிற அம்மாவை பாக்குறதுக்கு பெத்த பையன் வரானே. வாங்கின பையன் வெறுங்கையோட வந்தான்னு பார்த்தா ஒரு புடவையோடவே வந்தானே. உண்மையா சொல்றேன், ஏதோ பழைய புடவை ஒண்ணு வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தான். எடுத்துட்டு வந்து அம்மாட்ட கொடுத்தான். இந்தா அப்படின்னா கட்டிக்க அப்படின்னா தீபாவளிக்கு அதையும் சந்தோஷமா வாங்கிட்டான் அந்த கிழவி. வாங்கிட்டு வேற என்ன அப்படின்னா, பா இந்த பாத்ரூம் குழாயில தண்ணி சுட்டு சுட்டா விழுந்துட்டே இருக்குப்பா, கீழே தண்ணி விழுந்துட்டே இருக்கிறதுனால அப்படியே பாசி வலிக்கிடுமோன்னு பயமா இருக்கு கால் வச்சா வயசான காலத்துல. என்ன வேற இந்த ஃபேனு சுத்தும் போது கர கர கரன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குப்பான்னா. வேற இந்த இதெல்லாம் சுத்தமே பண்ணலப்பா, துடைக்க கூட இல்லப்பா இந்த ரூம் எல்லாம்னா. வீட்டுலதான் நொய்யு நொய்யுங்கிறன்னு இங்க கொண்டு விட்டு இங்கேயும் நொய்யு நொய்யுங்கிற உறவுன்னு சொந்த பந்தன்னு இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டுனால இருக்க முடியாதான்னு அந்த பையன் கேட்டான். அந்த அம்மா சொன்னா, இதையெல்லாம் நான் பொறுத்துக்குவேன் சாமி, இதையெல்லாம் நான் சகிச்சுக்குவேன் சாமி, ஆனா இன்னும் ஒரு 10-15 ஆண்டுகள் கழித்து நீ பெத்த புள்ள உன்னை இதே அறையில கொண்டு வந்து உன்னை சேர்க்கும் போது உன்னால இதையெல்லாம் பொறுத்துக்க முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னா நடுவர் அவர்களே. இதைத்தான் எங்கள் கவிஞன் சொன்னா, வைரமுத்துங்கிற கவிஞன் அழகா அந்த படிக்காதவன் படத்துல சொன்னானே. இந்த பாடலோடு நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. ஏது வந்த பாசம் எல்லை கண்மணி. இதுதான் நடுவர் அவர்களே யதார்த்தம் என்று சொல்லி, அவங்க ஒரு காலத்துல என்ன நீங்க வரீங்க அப்படின்னா மகாராஜா அண்ணன் வந்திருக்காங்கன்னு மரியாதை கொடுத்தாங்க, மஞ்சுநாதன் தம்பி வந்திருக்காருன்னு மரியாதை கொடுத்தாங்க. ஒரு காலத்தில் எல்லாம் வயதை பார்த்து வந்த மரியாதை இன்னைக்கு எப்படி வருது தெரியுமானே? வசதியை பார்த்து தான் இன்னைக்கு மரியாதையே வருது அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, கோடிகளோடு வாழ்பவர்களுக்குத்தான் உண்மையாகவே மகிழ்ச்சி இருக்கிறது. தெரு கோடியில் இருப்பவனுக்கு கொசுக்கடி மட்டும்தான் மீதமாக இருக்கிறது என்கிற நல்ல தீர்ப்பை உங்களுடைய அற்புதமான அமுத மொழியால் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்த வாய்மொழி கேட்ட அத்தனை நல்ல நெஞ்சங்களின் திருவடிகளுக்கும் நன்றி மலர்களை காணிக்கையாக்கி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு. வாழ்க.